வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெற இருக்கும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு 3 வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. சென்னையிலிருந்து வேளாங்கண்ணி, மதுரை வழியாக திருவனந்தபுரம் வேளாங்கண்ணி, காரைக்குடி வழியாக எர்ணாகுளம் வேளாங்கண்ணி என 3 வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த நாட்களில் இந்த சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க, எந்தெந்த நிறுத்தங்களை நிற்க போகுது, எத்தனை பெட்டிகள், வாங்க இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா இம்மாத இறுதியில் துவங்கி செப்டம்பர் முதல் வாரம் வரை நடைபெற இருக்கின்றது. இதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு வருவார்கள். அவர்களின் வசதிக்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வாஸ்கோடகாமா, மும்பை பாந்த்ரா, லோகமானிய திலக் என பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக கேரள மாநிலத்திலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் சிறப்பு ரயில்கள் வேளாங்கண்ணிக்கு இயக்கப்பட உள்ளது. முதல் ரயில் Train number 06037 06038 Chennai Egmore Velankanni Tambaram weekly special. இதை ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக 3 வாரங்களுக்கு சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு இயக்க போறாங்க. அதன்படி சென்னை எழும்பூரிலிருந்து ஆகஸ்ட் 28, செப்டம்பர் 4, 11 ஆகிய 3 வியாழன் கிழமைகளிலும் இரவு 11:40 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது தாம்பரத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை 12:10 மணிக்கு புறப்பட்டு வேளாங்கண்ணிக்கு வெள்ளிக்கிழமை காலை 7:35 மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 29, செப்டம்பர் 5, 12 ஆகிய 3 வெள்ளிக்கிழமைகளிலும் வேளாங்கண்ணியிலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது தாம்பரத்திற்கு மறுநாள் சனிக்கிழமை காலை 7:30 மணிக்கு சென்று சேரும். மொத்தமாக 3 வாரங்களுக்கு வியாழன் கிழமைகளில் சென்னை எழும்பூரிலிருந்தும் வெள்ளிக்கிழமைகளில் வேளாங்கண்ணியிலிருந்தும் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் போர்ட், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். அதிகாரப்பூர்வமாக இப்போது வரை பேரளம் காரைக்கால் வழித்தடம் திறக்கப்படாவிட்டாலும் வேளாங்கண்ணிக்கு செல்லக்கூடிய திருவிழா சிறப்பு ரயில்கள் அனைத்துமே, அதாவது வடக்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய ரயில்கள் அனைத்துமே இந்த காரைக்கால் பேரளம் வழியாக தான் செல்ல இருக்கின்றது. இந்த ரயிலும் அந்த பாதை வழியாக தான் செல்கிறது. இந்த சிறப்பு ரயிலில் ஒரு AC 2 tier, 3 AC 3 tier, 6 sleeper, 5 unreserved, 2 SLR சேர்த்து மொத்தமாக 17 பெட்டிகள் இருக்கின்றது. அன்ரிசர்வ்ட் பயணிகளின் வசதிக்காக 5 முன்பதிவில்லாத பெட்டிகளும் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 7 பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் வரப்போகுது. எனவே தாராளமாக வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு செல்லக்கூடிய சென்னை பயணிகள் அதிக அளவில் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு துவங்க இருக்கின்றது. இதே போலவே இரண்டாவதாக Train number 06061 06062 Ernakulam Velankanni Ernakulam weekly special. இந்த சிறப்பு ரயிலும் மொத்தமாக 3 வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு கூடுதலாக ஒரு சேவை இந்த சிறப்பு ரயிலை வச்சு புதிய நேரத்தில் இயக்க போறாங்க. அதன்படி எர்ணாகுளத்திலிருந்து ஆகஸ்ட் 27, செப்டம்பர் 4, 11 ஆகிய 3 புதன்கிழமைகளிலும் இரவு 11:50 மணிக்கு எர்ணாகுளத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது கொல்லத்திலிருந்து வியாழக்கிழமை அதிகாலை 3க்கும், தென்காசியில் 6:15க்கும், விருதுநகரில் 8:25க்கும், காரைக்குடியில் 10:15 என புறப்பட்டு வேளாங்கண்ணிக்கு வியாழக்கிழமை மாலை 3:15 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 28, செப்டம்பர் 4, 11 ஆகிய 3 வியாழக்கிழமைகளிலும் மாலை 6:40 மணிக்கு வேளாங்கண்ணியிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது காரைக்குடியிலிருந்து இரவு 11:10க்கும், விருதுநகரில் 1:45க்கும், தென்காசியில் 3:45க்கும், கொல்லத்தில் 8:20 மணிக்கு என புறப்பட்டு வெள்ளிக்கிழமை காலை 11:55 மணிக்கு எர்ணாகுளத்துக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலை ஏற்கனவே எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே ஓடக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இயக்க போறாங்க. ஒரு AC 2 tier, 3 AC 3 tier, 8 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் இந்த சிறப்பு ரயிலில் இருக்கின்றது. எர்ணாகுளத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது கோட்டயம், சங்கனாசேரி, திருவல்லா, செங்கனூர், மாவேலிக்கரா, காயம்குளம், கருநாகப்பள்ளி, சாஸ்தன்கோட்டா, கொல்லம், குந்தாரா, கொட்டாரக்கரா, அவனீஸ்வரம், புனலூர், தென்மலை, செங்கோட்டை, தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு துவங்க இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் மதுரை வழியாகவும் ஒரு சிறப்பு ரயிலை திருவனந்தபுரத்திலிருந்து இயக்க போறாங்க. Train number 06115 06116 Thiruvananthapuram central Velankanni Thiruvananthapuram central special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாகவே 2 வாரங்களுக்கு மட்டுமே இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி திருவனந்தபுரம் சென்ட்ரலிலிருந்து அக்டோபர் 27 மற்றும் செப்டம்பர் 3 ஆகிய 2 புதன்கிழமைகளிலும் மாலை 3:25 மணிக்கு திருவனந்தபுரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் டவுனிலிருந்து 4:45க்கும், திருநெல்வேலியில் 6:30க்கும், மதுரையில் 8:45க்கும், திருச்சியில் 11:20 மணிக்கு என புறப்பட்டு வேளாங்கண்ணிக்கு வியாழக்கிழமை அதிகாலை 3:55 மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 28 மற்றும் செப்டம்பர் 4 ஆகிய 2 வியாழக்கிழமைகளிலும் இரவு 7:30 மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருச்சியிலிருந்து இரவு 11:05க்கும், மதுரையில் 1:20க்கும், திருநெல்வேலியில் 3:55க்கும், நாகர்கோவில் டவுனில் 5:10க்கும் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு வெள்ளிக்கிழமை காலை 6:55 மணிக்கு சென்று சேரும். திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது நெய்யாட்டின்கரா, குளித்துறை, இரணியல், நாகர்கோவில் டவுன், வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் 2 AC 2 tier, 2 AC 3 tier, 3 AC 3 tier economy, 6 sleeper, 4 unreserved, SLR, ஒரு EOG, ஒரு பேண்ட்ரி கார் லாக்டு கண்டிஷனுடன் சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை தினம் துவங்க இருக்கின்றது. திருவனந்தபுரத்திலிருந்து மும்பை CST செல்லக்கூடிய வாராந்திர ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி அந்த சிறப்பு ரயிலை இயக்க போறாங்க. குறிப்பாக இந்த திருவனந்தபுரம் வேளாங்கண்ணி சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் காலங்காலமாக இந்த பெட்டிகளை பயன்படுத்தி தான் ஆண்டுதோறும் இந்த திருவிழா காலகட்டத்தில் மட்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்குறாங்க. மற்ற காலகட்டங்களில் இதே பெட்டிகளை பயன்படுத்தி ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஊர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. இந்த திருவனந்தபுரம் வேளாங்கண்ணி ரயிலை பார்த்தீங்கன்னா நிரந்தர வாராந்திர ரயிலாக இயக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. என்றால் இப்போது வரை திருவனந்தபுரம், நாகர்கோவில், திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளை இணைக்கும் வகையில் வேளாங்கண்ணிக்கு நேரடி ரயில் சேவை என்பதே கிடையாது. இதனை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த ரயிலை நிரந்தரமாக இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுமக்களின் நீண்ட நாட்களாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலிருந்து சிறப்பு ரயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழாவை பேஸ் பண்ணி அது குறிப்பிடப்பட்ட நாட்களில் இயக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பெட்டிகள் எந்த நாட்களில் காலியாக இருக்கின்றதோ அந்த நாட்களை பயன்படுத்தி சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. இது எந்த அளவிற்கு பயனளிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஏனென்றால் மற்ற ரயில்வே மண்டலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு குறிப்பிட்ட தேதியை செலக்ட் பண்ணி அந்த நாட்கள் இயக்குறாங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட அந்த கொடியேற்றத்துக்கு வந்துவிட்டு மீண்டும் செல்லணும், அதே போல திருவிழாவுக்கு வந்துவிட்டு மீண்டும் செல்வது, இது போன்ற உள்ளிட்ட விஷயங்களை உள்ளடக்கி இந்த சிறப்பு ரயில்களை அவங்க இயக்குறாங்க. அது போன்ற சிறப்பு ரயில்களை இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தென் மாவட்ட பகுதி மக்களும் முன்வைக்கிறாங்க. இப்போதைக்கு தெற்கு ரயில்வே சார்பாக இந்த 3 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் திருச்சியிலிருந்து வேளாங்கண்ணி, தஞ்சாவூரிலிருந்து வேளாங்கண்ணி உள்ளிட்ட வழித்தடங்களில் சிறப்பு முன்பதிவில்லாத டெமோ ரயில்கள் அறிவிப்பாங்க. அதற்கான அறிவிப்பை மிக விரைவில் வெளியிடுவாங்க. இது மட்டுமல்லாமல் பிற மண்டலங்களான தென்மத்திய ரயில்வே சார்பாக செகந்திராபாத் வேளாங்கண்ணி மற்றும் இது மட்டுமல்லாமல் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே சார்பாக கொங்கன் ரயில்வே வழித்தடங்கள் வேளாங்கண்ணிக்கு இது மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஒன் பை ஒன் இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ட்ரெயின்ஸோட அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.